TET எழுதக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம போன காணொலியில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கிற இலக்கண பகுதியை போட்டோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ இயல் ரெண்டில் இருக்கிற இலக்கண பகுதியை விளக்கத்தோடு பார்ப்போம் வாங்க. இயல் ரெண்டில் என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர். அந்த தொகைநிலை தொடர் மொத்தம் எத்தனை, அதை பற்றி விரிவாக காண்போம் வாருங்கள். இப்போ தொகைநிலை தொடர்னா முதல்ல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பெயர் சொல்லோ அல்லது வினை சொல்லோ அதுக்கு இடையில வேற்றுமை உருபுகளோ, இப்போ ஐ ஆல் கு இன்னதுகன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, வேற்றுமை உருபுகள் எட்டு இருக்கு. அதுவோ அல்லது வினையை குறிக்கிற உருபுகளோ அல்லது பண்பை குறிக்கிற உருபுகளோ மறைந்து வந்தால் அதுதான் தொகை என்றால் மறைந்து வருதல். மறைந்து வந்தால் அதான் தொகை நிலை தொடர்ன்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டா கரும்பு தின்றான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் விளக்கமாக சொல்ல போனால் கரும்பை தின்றான்னு நம்ம சொல்லலாம். அப்போ கரும்பை என்று சொல்லும்போது அந்த பையை பிரிக்கும் போது இப்பு கூட்டல் ஐன்னு வருது. இப்போ ஐ என்பது பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு. அப்போ இரண்டாம் vettrumai thogai அப்படின்னு நம்ம எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம சற்று விளக்கமாக பார்க்கலாம். இப்போ தொகைநிலை தொடர் மொத்தம் எத்தனை? ஆறு. ஆறு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஆறு நம்ம சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க மாட்டாங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். vettrumai thogai, vinaithogai, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இந்த காணொலியில் ஒரு ரெண்டு மட்டும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம எதை பார்க்க போறோம்னா vettrumai thogai என்றால் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வேற்றுமை தொகைனா ஒன்றும் இல்லை, வேற்றுமை உறுப்புகள் மொத்தம் எட்டு இருக்குது. அதில் முதல் வேற்றுமை உருபு இல்லை, அதுக்கு எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை, அதுக்கு பேர் விழி வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. மீதி எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா பாருங்க. முத இரண்டாம் வேற்றுமை உருபு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐ, மூன்று ஆள், I all கு இன் அது கண். இது மொத்தம் ஏழு உருபுகள், ஆறு உருபுகள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கும் எட்டுக்கும் இல்லை. இந்த உருபுகள் இரண்டு சொற்களுக்கு இடையில மறைந்து வந்தால் அதான் vettrumai thogai. இப்போ மதுரை சென்றார் என்பது மதுரைக்கு சென்றார் என்று விளக்கமாக வரும், விரிவாக வரும். அப்போ எந்த உருபு மறைஞ்சு வந்திருக்குது பார்க்கும்போது கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு. எனவே இது நான்காம் vettrumai thogai என்று சொல்றோம். வேற ஒண்ணுமே இல்லை, வேற்றுமை உருபுகள் மறைஞ்சு வந்தா அது vettrumai thogai, அவ்வளவுதாங்க. இப்ப இன்னும் நம்ம அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா அந்த வேற்றுமை உருபிலே உருபும் பயனும் உடற்தொகை தொகை என்று ஒன்று இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டா தேர்ப்பாகன் அப்படின்னு சொன்னா அது விரிவா சொல்லும் போது எப்படி வரும் அப்படின்னா தேரை ஓட்டும் பாகன் என்று வரும். அப்ப தேரைன்னு சொல்லும்போது அந்த ரையை பிரித்து பார்த்தா இரு கூட்டல் ஐ வருது. இந்த ஐ பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு. சரிங்களா? ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. அந்த உருபு மட்டும் மறைஞ்சு வந்தா நம்ம இரண்டாம் வேற்றுமை தொகை என்று சொல்லலாம். ஆனா இங்க ஐ மட்டும் மறையாம அது அதை விளக்கக்கூடிய ஓட்டும் என்ற இன்னொரு சொல்லும் அங்கே மறைந்து வந்திருக்கின்றது. அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபும் அதனுடைய அதுதான் சொல்லுவாங்க, உருபும் அதை விளக்குகின்ற பயனும் உடன் தொக்க தொகை என்று சொல்லுவாங்க. அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மட்டும் மறைஞ்சு வராம அதை விளக்கக்கூடிய ஓ ஓட்டும் என்ற உருபும் இன்னொரு ஒரு உருபும் மறைந்து வந்ததுனால இதுக்கு பேரு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று நம்ம சொல்லலாம். சரிங்களா? இன்னொரு எடுத்துக்காட்டு கூட இருக்குது பாருங்க. தமிழ் தொண்டு, அதை விரிவாக நம்ம சொல்ல போனா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தமிழுக்கு செய்யும் தொண்டு என்று வரும். அப்ப தமிழுக்கு என்று சொல்லும்போது அங்க கூ என்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அது எத்தனாவது வேற்றுமை உருபு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான்காம் வேற்றுமை உருபு. அது நான்காம் வேற்றுமை உருபு மட்டும் மறைஞ்சு வரல, இன்னொரு அந்த பயனும், அதாவது அந்த தொடரை விளக்கக்கூடிய அந்த பயனும் மறைஞ்சு வந்திருக்கு. என்ன வார்த்தை அப்படின்னா செய்யும், தமிழுக்கு செய்யும். அப்ப கூ என்ற நான்காம் வேற்றுமை உருவும் செய்யும் என்ற இன்னொரு உருவும் மறைஞ்சு வந்தனால இதுக்கு என்ன பேருனா நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று சொல்லலாம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது vinaithogai. வினைத்தொகைனா ஒண்ணுமே இல்லை, இரண்டு சொற்கள் இருக்கும். ஆனா ஒரு சொற்கள் போல தெரியும், இரண்டு சொற்கள் இருக்கும். முதல்ல இருப்பது பார்த்தீங்கன்னா வீசுதென்றல். இந்த சொல்ல வீசு என்பது வினை சொல்லா இருக்கும். சரிங்களா? வீசு என்பது வினைச்சொல். தென்றல் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு பெயர், அதாவது காற்றுன்னு சொல்லலாம். அப்ப இரண்டு சொற்கள் இருக்கும். காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் உள்ள மறைஞ்சு வரும். எப்பயுமே தொகை என்றால் மறைந்து வருதல். அப்ப ஐயால் கூ இன்னதுகன் மறைஞ்சு வந்தா வேற்றுமை உறுப்புகள் மறைஞ்சு வந்தா வேற்றுமை தொகை. இங்க காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் மறைந்து வந்தால் அது வினைத்தொகை. இங்க பாருங்க, இந்த கேள்வி உங்களுக்கு வரும் கண்டிப்பா. காலம் கறந்த பெயரெச்சம் எது அப்படின்னு கேட்பாங்க. கீழே நான்கு விடை கொடுத்துருப்பாங்க. அதுல வினைத்தொகை தான் சரியான விடை. காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னா காலத்தை காட்டக்கூடிய அந்த விகுதி, அந்த விகுதிகள் நடுவுல இல்லாம இருக்கும். எடுத்துக்காட்டா இந்த வீசு தென்றல் என்ற நடுவுல என்ன மறைஞ்சு வந்ததுன்னா இங்க பாருங்க, வீசு தென்றலுக்கு பதிலாக வீசிய காற்றுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இங்க தென்றல் நம்ம போட்டுக்கலாம். தென்றல் என்றாலும் காற்று என்றாலும் ஒன்று தான். இப்ப பாத்தீங்கன்னா அங்க வீசு தென்றல் மட்டும்தான் இருந்தது. ஆனா அதை மூன்று காலத்துக்கும் சொல்லி பார்க்கணும் நம்ம. வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று. அங்க வீசு காற்று என்று தான் இருந்தது. ஆனா வீசிய, வீசுகின்ற, வீசும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் அங்கு இல்லாமல் இருந்தது. அப்ப அந்த காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் மறைந்து வந்தால் அதுதான் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. இன்னொரு எடுத்துக்காட்டு நாம் பார்த்தோம், கொள்களிறு. இங்க பாருங்க, இன்னொரு எடுத்துக்காட்டு கொள்களிறு என்ற பார்த்தோம். கொள்களிருக்கு நடுவுல என்ன மறைஞ்சு வந்ததுன்னா காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் இங்கு மறைந்து வருது. இப்ப பாருங்க, விளக்கமா பார்க்கும்போது கொன்ற களிறு, கொள்கின்ற, இந்த கின்ற பாருங்க, கின்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய இடைநிலைகள். கொல்லும் உம் இது பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய இடைநிலைகள். அப்ப காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் மறைந்து வந்தால் அதற்கு பெயர் வினைத்தொகை. மூன்று காலத்தையும் மூன்று காலத்துக்கும் அந்த அந்த சொல் அமையும். இப்போ எடுத்துக்காட்டா ஊறுகாய் அப்படின்னு சொல்கிறோம். ஊறுகாய் என்று சொல்லும்போது முதல் வார்த்தை வினை சொல்லாக இருக்கும், ரெண்டாவது வார்த்தை பெயர் சொல்லாக இருக்கும். இது மூணு காலத்துக்கும் பொருந்து வரை போல் நம்ம எப்படி அதெல்லாம் ஊறிய காய், ஊறிய காய் என்று சொல்லலாம். அப்புறம் ஊறுகின்ற, ஊறுகின்ற காயின்னு சொல்லலாம். அப்புறம் ஊறிய காயின்னு, ஊறும் காயின்னு சொல்லலாம். அதே போல் இன்னொரு எடுத்துக்காட்டும் சொல்லலாம், சுடுசோறு அப்படின்னு சொல்லலாம். நம்ம சாத சாப்பாடுக்கு இல்லையா, சுடுசோறு. சுடுசோறுன்னு சொல்லும்போது இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு சொல் இருக்கும். வினைத்தொகை என்றாலே இரண்டு சொற்கள் இருக்கும். முதல் இருப்பது வினையாக இருக்கும், ரெண்டாவது இருப்பது பெயர் சொல்லாக இருக்கும். இது மூணு காலத்துக்கும் சொல்லி பாருங்க. சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு. அப்போ வினைத்தொகை என்றால் காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் இடையிலே மறைந்து வரும். அதாவது சுட்ட அந்த இட்டு, இத்து இட்டு இட்டு, சுடுகின்ற அந்த கின்ற, கின்ற, சுடும் சோறு உம். இந்த காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் இடையிலே மறைந்து வந்தால் அதுதான் வந்து வினைத்தொகை. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கான விடைகளை நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். அடுத்த காணொலியில் தொடர்ந்து நம்ம அந்த தொகைநிலை தொடர்களை பார்க்கலாம். தொகைநிலை தொடர்கள் மொத்தம் ஆறு, இரண்டை பார்த்துட்டோம். அடுத்த காணொலியில் மீதி நான்கை பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.